Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் விசுவாவசு வருடம் தை மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி நள்ளிரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை, பின்பு வளர்பிறை சப்தமி. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி மதியம் இரண்டு மணி இரண்டு நிமிடம் வரை, பின்பு ரேவதி. இன்றைய சிறப்பு சஷ்டி விரதம். இன்றைய ராசி பலன்கள். மேசராசி அன்பர்களே, முதலீடுகளால் லாபங்களை பெறக்கூடிய இனிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கக்கூடும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் மன மகிழ்ச்சி தரும் வண்ணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிறு சிறு சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் சற்றே கவனம் எடுத்துக்கொள்வது சிறப்பு தரும். குழந்தைகளின் படிப்பில் சற்றே முன்னேற்றங்கள் காணப்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். உத்தியோகத்தில் சிறு சிறு அலைச்சல்கள் இருந்து வந்தாலும் நாளின் பிற்பாதியில் பாராட்டுக்களை பெறுவீர்கள். செய்யும் தொழிலில் ஏற்றமான நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. ராசியான நிறம் அடர் நீலம் மற்றும் அடர் பச்சை. ரிஷபராசி அன்பர்களே, வெற்றிகளை குவிக்கக்கூடிய இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். முக்கியமான முடிவுகளை எடுத்து தொழிலில் லாபங்களை அதிகப்படுத்திக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பாராட்டுக்கள் பெறக்கூடிய நல்ல நாளாக இருந்து வரக்கூடும். பெண்களுக்கு மகிழ்ச்சி மிக்க இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் உருவாகி இருக்கக்கூடும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் குறைவின்றி நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நந்தீஸ்வரர். ராசியான நிறம் கருப்பு மற்றும் கருநீலம். மிதுன ராசி அன்பர்களே, மதிப்புமிக்க நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். வாழ்க்கை துணை உறவுகளின் வழியில் ஆதாயங்களை காண்பீர்கள். செய்யும் தொழிலில் ஏற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் மிக்க நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் மன நிறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். ராசியான நிறம் அடர் பச்சை மற்றும் ஊதா.
கடகராசி அன்பர்களே, பேரும் புகழும் பெறக்கூடிய இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். தந்தை வழி உறவுகளின் அந்யோன்யம் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். புதிய நண்பர்களின் சந்திப்பு உங்களை முன்னேற்ற பாதைகளுக்கு அழைத்து செல்லக்கூடும். எதிர்பாராத பயணங்களால் ஆதாயங்களை காண்பீர்கள். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் மன நிறைவுகளை தரக்கூடியதாக அமையக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். பெற்றோரின் அன்பும் அரவணைப்பும் மன மகிழ்ச்சிகளை தரக்கூடியதாக அமையக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர். ராசியான நிறம் ஊதா மற்றும் இளம் சிவப்பு. சிம்ம ராசி அன்பர்களை, எதிர்பாராத பண வரவுகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். செய்யும் தொழிலில் எதிர்பார்ப்பை விட அதிகமான லாபங்கள் மன நிறைவுகளை தரக்கூடியதாக அமையும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மன நிறைவுகளை தரக்கூடியதாக அமையும். பெண்களுக்கு மகிழ்ச்சி மிக்க இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். புதிய முடிவுகள் எடுப்பதில் சற்றே தாமதங்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மூகாம்பிகை. ராசியான நிறம் இளம் சிவப்பு மற்றும் இளநீலம். கன்னிராசி அன்பர்களே, நட்புகளால் முன்னேற்றங்களை அடைவீர்கள். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலைகள் மன நிறைவுகளை தரக்கூடும். தொழிலில் புதிய கூட்டாளிகளால் லாபங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் இதுவரை இருந்து வந்த சங்கடங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். திருமண பருவத்தினருக்கு எதிர்பார்த்த வரன்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி மிக்க இனிய நாளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பிரம்மதேவர். ராசியான நிறம் சாம்பல் நிறம் மற்றும் பழுப்பு நிறம். துளாராசி அன்பர்களே, உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். எடுத்த செயல்களை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். செய்யும் தொழிலில் ஏற்றமான சூழ்நிலைகளை காண்பீர்கள். மாணவர்கள் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் எடுத்துக்கொள்வது நன்மை தரக்கூடும். எதிர்பாராத நண்பர்களை சந்திப்பதால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் சற்று அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அம்மன். ராசியான நிறம் சிவப்பு மற்றும் அடர்நீலம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருந்து வரக்கூடும். பங்கு வர்த்தகத்தில் சற்றே ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படலாம். பெண்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். நீண்ட நாளாக பாக்கி இருந்த கடன்களை அடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். செய்யும் தொழிலில் புதிய பாதையை நோக்கி பயணிப்பீர்கள். உத்தியோகத்தில் பாராட்டுக்களுக்கு குறைவிருக்காது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். ராசியான நிறம் நீலம் மற்றும் செம்மஞ்சள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வண்டி வாகன யோகம் உள்ள நல்ல நாளாக இருந்து வரக்கூடும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மனமகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். எதிர்பாராத லாபங்களால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் தாய்வழி உறவுகளால் அனுகூலங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. ராசியான நிறம் அடர்பச்சை மற்றும் இளநீலம். மகர ராசி அன்பர்களே, சீரும் சிறப்பும் மிக்க இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். எதிர்பாராத பல புதிய திருப்பங்கள் மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடும். சகோதர வழி உறவுகளின் ஆதரவால் முன்னேற்றங்களை நோக்கி பயணிப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு ஆதாயமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்புமிக்க நாளாகவும் இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். பெண்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஐயப்பன். ராசியான நிறம் கருப்பு மற்றும் கருநீலம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பார்த்த பண வரவுகள் மன நிறைவுகளை தரக்கூடியதாக அமையக்கூடும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளிடையே இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் மன மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையக்கூடும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் உங்களை மன நிறைவாக வைத்திருக்கக்கூடும். பெண்களுக்கு மதிப்புமிக்க பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. ராசியான நிறம் வெண்மை மற்றும் வெளிர் நீலம்.
மீனராசி அன்பர்களே, புத்துணர்வும் புத்தாக்கமும் கொண்ட இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். எதிர்பாராத பல நல்ல பலன்கள் உங்களை வந்தடையக்கூடிய நாளாக இருக்கும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்களை காண்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையும் கற்கும் ஆற்றலும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருந்து வரக்கூடும். பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் மிக்க இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிவோருடன் சுமூகமான சூழல் உங்களுக்கு மனநிறைவுகளை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ராசியான் நிறம் பச்சை மற்றும் ஆரஞ்சு. நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.